பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த யோகம் வந்து உங்களுக்கு பறிக்கப்படும். இதுதான் பூரத்தில் கூட ஓரளவுக்கு ஒரு நல்ல யோகம் வரும். மகம் சூப்பர். இந்த துலா லக்னத்துக்காரங்களுக்கு பொதுவாகவே எதிரிகளுக்கு பஞ்சமே இருக்காது. திருமண திசையெல்லாம் எதிரி புதுசு புதுசாக வருவாங்க. ஜாதக ரீதியாக கலைஞர் முத்தமிழ் அறிஞர் கருணாநிதிக்கு சசமகா யோகம் அதை கொடுத்தது சனி பகவான். வணக்கம். அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒம்பது கிரகங்கள், நவ கிரகங்களுடைய தசாபுக்தி பலன்கள். அதாவது சிம்ம லக்னத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சனி திசை என்பது வருவது என்பது இயலாத ஒரு விஷயம். அதனால அதை பற்றி பேச வேண்டாம். கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு உத்திரம், அஸ்தம், சித்திரை, செவ்வாயுடைய பாதம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தால் மட்டுமே நீங்கள் சனி திசையை பார்க்க முடியும். நல்ல ஆரோக்கியமான வயதில் இளவ ஓரளவுக்கு நடமாடக்கூடிய வயதில் பார்க்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சனி திசையானது கொஞ்சம் வயசு ஆகும் வரும். சில பேர் உத்திர நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகளே ரொம்ப கம்மி. ஆனால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு வரும். ஆக இந்த கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா உங்கள் சனி திசை நம்பர் ஒன் டாப் கிளாஸ். இப்போதான் இந்த பத்தொம்போது வருஷ திசை வயசானதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் ஏஜில் தான் அந்த ராஜயோகங்கள் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் கன்னி லக்னம், உங்களுடைய குழந்தைகள் பெரிய உயரங்களை எட்டும் பொழுது உங்கள் கண்ணால் நீங்கள் பார்க்க முடியும். அந்த குழந்தைகள் பெரிய ஆளாக வந்து அவங்க கொடுக்கக்கூடிய வசதியை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகங்களையும் நீங்கள் பெற முடியும். உங்கள் குழந்தைகள் மிகப்பெரிய உயரங்களை எட்டும் போது அதை பார்த்து ரசிக்கக்கூடிய அந்த பாக்கியம் இருக்கு இல்லையா, அது பல லட்சக்கணக்கான பேருக்கு கிடைக்காது, அது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக துலா லக்னத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு அந்த சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவங்களுக்கு சனி திசை என்பது கேரண்டீடு. உங்களுடைய மூன்றாம் இடத்திலோ ஆறாம் இடம் மீனத்திலோ அல்லது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலோ சனி இருக்கும்போது இந்த துலா லக்னத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டுங்க. உங்களோட மூன்றாம் இடத்துலையோ உங்களோட ஆறாம் இடத்துலோ சனி இருக்கும்போது உங்களுக்கு அந்த பத்தொம்போது வருஷம் வந்து பிளாட்டினம் பீரியடாக இருக்கும்.
அதே சிம்மத்தில் சனி இருக்கும்போது அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய வாக்கியம் இது வந்து கம்மி தான். அதுதான் சொல்லி ஆகணும். உங்களுக்கு சனி ராஜயோகாதிபதியாக இருந்தாலும் அவர் சிம்மத்தில் உட்காரும் போது கலந்த பலன்களையே தருவார். ஏன்னா நீங்கள் சிம்மத்தை ரீச் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். ஏன்னா சிம்ம நீங்கள் சனி தசை வந்து எப்படின்னா உங்களுக்கு வரும். பதினோராம் வீட்டில் அவர் மக நட்சத்திரத்தில் இருந்தால் ஓரளவுக்கு யோகம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த யோகம் வந்து உங்களுக்கு பறிக்கப்படும். இதுதான் பூரத்தில் கூட ஓரளவுக்கு ஒரு நல்ல யோகம் வரும். மகம் super, Pooram seventy five percent, but உத்திர நட்சத்திரம் கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசிலோ ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசியிலோ உங்களுடைய சனி திசை நடக்கும்பொழுது பத்தொம்போது ஆண்டு கால சனி திசை என்பது சூப்பராக இருக்கும். ஆக இந்த துலா லக்னத்துக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்தில் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி இருக்கும் பொழுது எந்த விஷயத்தை எடுத்தாலும் எஸ்பெஷலி தொழில், எஸ்பெஷலி தொழில்தான் செய்ய வேண்டும். நீங்கள் துலா லக்னம் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தனுசுல இருக்காரு, நீங்கள் தொழில் செஞ்சால் சூப்பராக வரும். அதே மாதிரி உங்களோட ஆறாம் இடம் மீனராசியில் உத்தரட்டாதி நட்சத்திரம் இல்லாமல் ரேவதி நட்சத்திரத்திலேயோ அதை விட சிறப்பு, அதாவது சனி வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தால் இன்னும் சிறப்பு. இந்த அளவில் இருக்கும்போது எதிரிகளை வெல்லக்கூடிய யோகம். பல எதிரிகள் இருப்பாங்க. இந்த துலா லக்னத்துக்காரங்களுக்கு பொதுவாகவே எதிரிகளுக்கு பஞ்சமே இருக்காது. திருமண திசையெல்லாம் எதிரி புதுசு புதுசாக வருவாங்க. அதாவது பொதுவாக துலா லக்னத்துக்காரங்க நீங்கள் வந்து நிறைய போராட்டம் வாழ்க்கையில் சிறு வயதுலேருந்தே ஒரு போராடி போராடி ஜெயிக்க வேண்டிய கால கட்டாயம் இதெல்லாம் இருக்கும். எதிரிகளை ஜெயிப்பீங்க. அந்த மாதிரியான யோகங்கள் பத்தொம்போது வருஷ சனி திசையில் துலா லக்னத்துக்கு அதுதான் லைஃப். மொத்த வாழ்க்கையில் இந்த பத்தொம்போது வருஷம்தான் லைஃப். என்னென்ன வேணுமோ பணம், பதவி, செல்வாக்கு, ஆரோக்கியம், இது எல்லாத்தையும் சனி பகவான் கொடுப்பார். அடுத்தபடியாக விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரங்கள் கண்டிப்பாக சனி தசை உங்களுக்கு வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தா சனி தசை வராது. ஆனால் விசாகம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தா சனி தசை வரும். அப்போ சனி தசையானது உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா எதிர்மறையான எண்ணங்களை கொடுக்கும், சில தொந்தரவுகளை கொடுக்கும். அதே சனி உங்களுக்கு மகரத்திலேயோ மேஷத்திலேயோ அல்லது கன்னிலேயோ இருந்தா பெரிய யோகமாக அது மாறிடும். விருச்சிக லக்னமாக இருந்து மூணு ஆறு பதினொன்று இடத்துல சனி இருந்தா அளப்பரிய யோகங்களை கொடுக்கும், நாடாளும் யோகத்தை கொடுக்கும். இந்த ராஜா இந்த நாட்டை ஆளுகின்ற தகுதி, ஒரு குறிப்புக்கு சொல்லணும்னா, அறிஞர் அண்ணாவுடைய மறைவிற்கு பிறகு மிகப்பெரிய தலைவர்களாக இருந்தவர்கள் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா நெடுஞ்செழியன், மதியழகன். அடுத்த முதலமைச்சர் பொறுப்பில் இருக்காங்க. ஜாதக ரீதியாக கலைஞர் முத்தமிழ் அறிஞர் கருணாநிதிக்கு சசமகா யோகம் அதை கொடுத்தது சனி பகவான். அந்த ஜாதக ரீதியாக இருக்கும் பொழுதுதான் மதியழகன், நெடுஞ்செழியன் ரெண்டு பேரையும் தூக்கி வெளியில போட்டு இவர் வந்து பதவியை ஏற்கிறார். ஒரு லிஸ்டில் இல்லாதவர், அடுத்தபடியான இதில் இல்லாதவர் எப்படி முன்னாடி வந்து பதவி ஏற்க முடியும்னா இந்த ஜாதகம், அந்த ஜாதகம் செய்யக்கூடிய வேலை, சனி பகவான் தரக்கூடிய பதவி. எந்த பதவி? நாட்டை ஆளுகின்ற பதவி. அப்படியாக விருச்சிக லக்னத்தில் இருக்கும் பொழுது மகரத்திலேயோ மேஷத்திலோ கன்னியிலோ சனி இருந்தால் உங்க சுய ஜாதகத்துல அந்த சனி திசை வரும்பொழுது நீங்க விசாக நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரமா இருந்தால், அதில் எஸ்பெஷலி விசாக நட்சத்திரமா இருந்தால் மிகப்பெரிய யோகங்கள், நாட்டை ஆளுகின்ற யோகங்களை சனி பகவான் தருவார். அடுத்தபடியாக தனுசு லக்னம். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூலம், பூராடம், உத்ராடம் இந்த எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலுமே சனி திசை என்பது சரியான வயதில் வர முடியாது. அதனால தனுசு லக்னத்தில் சனி திசை வர்றது கடினம், அதை எடுத்துக்க முடியாது. அடுத்தது மகர லக்னம். உத்ராடம், திருவோணம், அவிட்டம். இதில் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சனி திசை வந்து ஓரளவுக்கு நடமாடக்கூடிய ஏஜில் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படி வரும் பொழுது லேட்டர் ஏஜில் தான் வரும். அப்படி சனி திசை வரும் பொழுது கண்டிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரும். ஒரு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரும். ஆக இந்த சனி திசையானது ரிட்டையர்மெண்ட் ஏஜில், ஒரு முதிய ஏஜில் மிகப்பெரிய அளவில் யோகங்களை கொடுக்கும். எப்படிப்பட்ட யோகங்கள் வயசானவர்களுக்கு கிடைக்க முடியும்? வயசு ஆக ஆக சில பேருக்கு ஜாதகம் உருவேறும்னு சொல்லுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி ஐம்பது வயது வரைக்கும் அவர் யாருன்னு பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. ஐம்பது வயதுக்கு மேலே முதலமைச்சர் மூணு தடவை, பிரதம மந்திரி மூணு தடவை, உலகத் தலைவராக மிளிர்கிறார். ஆக வயசு ஆக ஆக சில ஜாதகங்கள் விஸ்வரூபம் எடுக்கும். அப்படிப்பட்ட ஜாதகமாக சனி பகவான் உங்களுக்கு யோகங்களை மகர லக்னக்காரங்களுக்கு தருவார். அடுத்தபடியாக கும்ப லக்னம். கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை என்பது கண்டிப்பாக வரும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி இது எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சனி திசை வரும். இப்போ கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்றில் வந்து மேஷத்தில் சனியும், ஆறு என்று சொல்லக்கூடிய கடகத்தில் சனியும், பதினொன்று என்று சொல்லக்கூடிய தனுசுல சனியும் வந்தால் யோகமாக மாறுகிறார். அந்த பத்தொன்பது வருஷம் கும்பலக்னத்துக்காரங்களுக்கு இந்த குருமார்களாக மாறக்கூடிய யோகங்கள், மிகப்பெரிய ஒரு சமஸ்தானங்களுக்கு மட அதிபதிகளாக மாறக்கூடிய யோகங்களை தருவார். அடுத்தபடியாக மீன லக்னம். மீன லக்னத்துக்கு பத்தொன்பது ஆண்டு காலங்கள் சனி தசை வந்து எப்படி வரும்னா, அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு சனி திசை வராது. பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு சனி திசை வரும். இந்த பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி திசை பெரும்பாலானவர்களுக்கு நல்ல பலன்களை செய்வதில்லை, கெட்ட பலன்களையும் செய்வதில்லை. அதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் மீன லக்னத்தில் பிறக்கிறவர்களுக்கு சனி மிகப்பெரிய உயரங்களை எட்ட சினிமா துறையில் சாதாரண கலைஞராக இருந்தவர்கள் பெரிய புகழ்பெற்றவராக வரலாறு படைக்கக்கூடிய கலைஞர்களாக மாறக்கூடிய யோகங்களை ஏற்படுத்துவார். ஆக மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு லக்னங்களுக்கு பத்தொன்பது வருட சனி திசை என்ன செய்யுங்கிறத பற்றி பார்த்தோம். மிதுனம் கடகம், துலாம் விருச்சிகம், மகரம் கும்பம் மீனம் இந்த லக்னங்களுக்கு பத்தொன்பது வருட சனி திசையில the best அப்படின்னா எந்த லக்னங்களுக்கு அப்படின்னா துலா லக்னத்துக்கு, மிதுன லக்னத்துக்கு அண்ட் கும்ப லக்னத்துக்கு, மீன லக்னத்துக்கு, இந்த நாலு லக்னங்களுக்கு மிதுனம் கடகம் துலாம் மீனம் இந்த லக்னங்களுக்கு சனி திசை வரும் பொழுது பத்தொன்பது வருட சனி திசை அளப்பரிய ராஜயோகங்களை தருகின்ற சனி திசை. அடுத்து வரும் காணொலியில் என் உயிரினும் மேலான அன்பு பெருமக்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.